வறண்டு போன காடுகள், குன்றுகள், மலைகள். ஒரு காலத்தில் அடர்ந்த காடுகள் இருந்ததாக கருதப்படும் இந்த இடங்களில் புற்கள் கூட தயங்கி தயங்கித்தான் முளைக்கின்றன, வளர்கின்றன. காடுகள் ஒரு காலத்தில் ஓங்கி வளர்ந்ததாக கருதப்படும் இந்த குன்றுகளிலும் இடங்களிலும் மனித நாகரீக வளர்ச்சியின் சுவடுகளை நாம் காண்பது பெரிய கஷ்டமொன்றுமில்லை. காடுகள் வளர்ந்து செழித்திருக்கும் பகுதிகளில் இதுபோன்ற வறண்ட காய்ந்து வெடித்து வெடித்து போன இடுக்குகள் வழியாக நிலத்தடி நீர்கூட ஆவியாகி போய்விடும் ஆபத்துகள் கூட இல்லை. வறட்சிக்கும் காடுகளுக்கும் என்ன தொடர்பு என்பதை இந்த காலத்தில் சிறு பிள்ளைகள் கூட விளக்கிவிடும் சூழல்கள் அதிகரித்து வருவதின் காரணமும் நமக்கு புரியாமல் இல்லை. பெரியவர்களாகிய நாம் நமது பொறுப்பை மறந்துவிட்டோம். இந்த மணல் நிறைந்து இறைந்து கிடக்கும் ஆற்றுப் படுகைகளை பாருங்கள். நிறைய மணல் இருக்கிறது, அள்ளிச் சென்று கொள்ளையிடுங்கள் என்று உங்களை திசை திருப்பவில்லை நாம். ஏன் நீரோடவில்லை இந்த ஆறுகளில்? ஒன்று, நாம் அணைகள் கட்டி நீரை தேக்கி சேமித்து வைக்கும் முயற்சியில் முழுமையாக வெற்றி பெற்றதின் அடையாளம். ஜீவ நதிகளின் குறுக்கே நாம் அணை கட்டவில்லை எனில் மழை பெய்யவில்லை என்று பொருள். இவை இரண்டும் இல்லை என்றால் மழை பெய்தால் மட்டுமே நீரோடும் நதிகள் எனலாம். மணல் நிறைய உள்ளதால் நிலத்தடி நீர் ஊற்றாய் கசிந்து ஊறி சிற்றோடைகள் போன்று ஓடும் இந்த நதியின் நீரின் அளவு நமக்கும் நம்மை சார்ந்த மற்றும் சாராத உயிர்களுக்கும் எந்த விதத்திலும் போதுமானதாக இல்லை, இருக்காது என்பதும் உண்மை. இந்த ஊற்றுகளை நம்பி உயிரை கையில் பிடித்து கொண்டு குற்றுயிரும் குலை உயிருமாய் ஓடுவது போன்று நடிக்கும் நதிகளின் கதி என்னவாகும்?
நதியின் விதியை ஆராய முற்படுவதில் நமக்கு நலனுண்டோ என்றால் உண்டுதான். எனினும் அதற்கு முன்னர் நமக்கு, அதாவது உடலில் 70% மேல் நீரையே நம்பியிருக்கும் நம் உடலுக்கு என்ன கதி ஏற்படும் என்பதை ஆராய வேண்டும். நம்மை போன்ற பிற உயிர்களின் நிலையும் நமக்கு புரிய வேண்டும். உலகமே நீரின்றி அமையாது என்றால் உலகின் சிறு துகள்களாகிய நாம் எம்மாத்திரம்? நம் அயலகத்தோர் எம்மாத்திரம்? நம்மை சார்ந்திராவிட்டாலும் சார்ந்தே வாழ்ந்தாலும் பிற உயிர்கள் எம்மாத்திரம்? உடலில் நீரில்லையேல் உடலில் உயிரும் இல்லை. கேட்பதற்கு பயமாகவும் பீகரமாகவும் உள்ளது. ஆனால் நமக்கும் நம் சந்ததியினருக்கும் உயிர் வாழ உகந்ததாயுள்ளது நீர் ஒன்றுதான். அதனால்தான் நீர் உயிர் நீர். எப்படித்தான் மனது வந்ததோ? ஒன்று, ஆற்றின் நடுவே இப்படியொரு வீட்டை கட்டியவர் மிகுந்த பலசாலியாக மனதைரியம் உள்ளவராக இருத்தல் வேண்டும், அல்லது பண தைரியம் உள்ளவராக இருத்தல் வேண்டும். நீர் அற்ற குளங்களில் நீர்ப்பறவைகள் போன்று என்று சொல்வதின் பொருள் இப்பொழுது எளிதாய் புரிகிறது. பொதுவாக நீர்ப்பறவைகள் வாழ கடல் நீரும் நன்னீரும் கலந்த சூழலில் சுமார் ஓரடி ஆழமெங்கிலும் நீர் வேண்டும். ஏன் இங்கு தேவையான அளவு நீர் இல்லை? பருவமழை பொய்த்ததோ, இல்லை அதிக அளவு நீரை குடிப்பதற்கு பயன்படுத்திவிட்டதால் வந்த வினையோ? அதுவும் இல்லையெனில் குடிநீரை வீணாக்கி விடுவதால் இவ்வாறு ஆயினவோ? நீர்ப்பறவைகள் மட்டுமல்ல, பிற உயிர்களும் நாமும் தவித்துப் போய்விடுகிறோம். குளங்களும் ஏரிகளும் மழை நீரை சேமிக்கப் பயன்பட்டவைதாம். இயற்கையிலேயே குழிகளிலும் மிகப்பெரிய பள்ளங்களிலும் நீர், மழை நீர் சேர்வதை பார்த்து செயற்கையாகவும் நீரை தேக்கும் முயற்சியில் ஓரளவு வெற்றி கண்டான் மனிதன். இயற்கையான குளங்களை தானாக பராமரிக்கவும் செயற்கையாக குளங்களை ஏற்படுத்தவும் துணிந்தான். குளங்களை ஏற்படுத்த பல காரணங்கள் கூறப்பட்டன. அந்த காரணங்களுள் முக்கியமானது ஒன்று மதம். நீருக்கு புண்ணிய குணங்களை மத அடிப்படையில் மனிதன் உருவாக்கினால் கூட அடிப்படை காரணம் என்றும் எப்பொழுதும் உயிர் வாழ்வதின் நோக்கம் மட்டும்தான்.
மழைநீரை எந்த வகையில் சேமித்தாலும் சேகரித்தாலும், இயற்கையாகவோ செயற்கையாகவோ, ஏரிகளிலோ குளங்களிலோ தெப்பக் குளங்களிலோ, அடிப்படை நோக்கம் குடிப்பதற்காகவும் உணவு உற்பத்தி செய்வதற்காகவும் குளிப்பதற்காகவும் என பல வகைப்பட்டன. ஆனால் ஏரிகளும் கண்மாய்களும் பராமரிப்பற்று கவனிப்பாரற்று போகும்பொழுது அழியத் தொடங்கின. இத்தகைய அழிவு என்பது நிரம்ப ஓடிவரும் நீருடன் வந்த மண் நிரப்பியதாலும் பிற கழிவுப் பொருட்கள் நிரம்பியதாலும் அல்லது நாம் காண்பது போன்று விரைவாக வளரும் அயலக தாவர உயிரிகளின் தாக்கமும் பாதிப்பும் ஏற்பட்டதாலும் தான். நீர்நிலைகள் மனிதருக்கு மட்டும் பயன்பட்டவை அல்ல. சுற்றுச்சூழலின் பல்வேறு அங்கங்களுக்கும் பெருமளவில் உபயோகப்பட்டவை நீர்நிலைகள். நீர் தாவரங்கள் மட்டும் நீரை நம்பியிருக்கவில்லை. நீர் வாழ் பிற உயிர்களும் பறவைகள், மீன்கள் உட்பட மனிதருக்கும் மற்ற உயிர்களுக்கும் உணவு உற்பத்தியும் வாழ்விட பெருக்கத்திற்கும் மிகவும் பயன்பட்டன. வெளிநாட்டு தாவரங்கள் நமது நீர்நிலைகளை தேடி வளர்ந்தது போல நம் நாட்டு பறவைகளும் பிற நாட்டு பறவைகளும் இடம்பெயர்ந்து நமது சூழலில் வளர்ந்து செழிப்பை ஏற்படுத்தின. தன் இனமும் செழிக்க நிறைந்தன. சுற்றுச்சூழல் சமன்பட்டு திளைத்தது. என்றும் எப்பொழுதும் சுற்றுச்சூழலில் பாதிப்பு ஏற்பட்டது என்றால் மனித செயல்பாடுகள்தாம் காரணமாய் அமைந்தன. மனித சுயநலம் என்பது சுற்றுச்சூழலுக்கு முக்கிய காரணியாக மாறியது. இயற்கைக்கு இயைந்த வாழ்வு வாழ்ந்த நிலையில் மனிதனின் செயல்களால் சூழல் மாசுபடாதிருந்தது, சமநிலையில் ஓங்கியது. எப்பொழுது சுயநலம் தொழில்மயமாக்கலின் ரூபமெடுத்ததோ அன்று முதல் மனித செயல்பாடுகள் இயற்கைக்கு எதிராய் மாறின. நீர்நிலைகளை மனிதன் அதிகமாக பயன்படுத்தினான். ஆனால் பராமரிக்க தவறிவிட்டான். மனிதன் மாறிவிட்டான். மரத்தை அழித்து விட்டான். மழையை நிறுத்திவிட்டான். நீரை சேகரிக்க தவறிவிட்டான். மழை வழக்கமாக பெய்யுங்காலத்தில் பெய்யாமல் போனது. மழை வழக்கமாக பெய்யாத காலங்களில் புயலாய்ச் சீறி எல்லோருடைய வாழ்க்கையும் சிதைத்தது. சிதைந்தது மனித வாழ்வு மட்டுமல்ல.
இயற்கையான சிறிய நடுத்தர நீர்நிலைகளை மனிதர் மறந்ததற்கு மறுபக்கங்களில் மனிதன் கண்ட வெற்றிகளும் ஒரு காரணம். காடுகளில் பெரும் பரப்பில் மழை பெய்து ஓடி வந்த நீரை பெருமளவில் சேகரிக்க மனிதன் பெரும் அணைகளை கட்டினான். பெரிய காடுகளினால் ஏற்பட்ட பெருமழை நீர்த்தேக்கங்களால் உருப்பெற்றது. ஆனால் நீர்நிலைகள் உருவாக காரணமான காடுகள் நீர் பெருக்கினால் அழிந்தது நம் கண்களுக்கு உடனடியாக புலப்படவில்லை. தேவையான அளவுக்குள் நீர்நிலைகள் தேங்கியிருக்கும் பொழுது மனித செயல்பாடுகள் நன்றாகவே நடக்கின்றன. பயிர்கள் செழிப்பாக வளர்கின்றன. விளைச்சலும் நன்றாக இருக்கிறது. வேலை வாய்ப்புகளும் வருமானமும் உயர்வாக இருக்கின்றன. உணவுக்கும் பஞ்சமில்லை. கனமழை பெய்யும் பொழுதோ அல்லது விடாமல் அடைமழை பொழியும் பொழுதோ ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுகின்றன. இவ்வாறு ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுவதற்கு பல காரணங்கள் உண்டு. மனித செயல்பாடுகள் ஆறுகளை குறுக்கி விடுவது ஒன்று. ஊர்களிலும் நகரங்களிலும் ஓடைகளிலும் கால்வாய்களும் 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட அடைபட்டு போவதும் குறுகிப் போவதும் ஆக்கிரமிப்பால் இல்லாமல் போவதும் மற்றொன்று. அதே மனித நாகரிகம் வளர்ந்ததனால் பூமியில் வெப்பம் வழக்கத்திற்கு மாறாக அதிகரித்து கொண்டிருக்கிறது. பொதுவாக வெள்ளச் சேதார பகுதிகளில், குறிப்பாக நகரங்களில், கிராமங்களிலிருந்து குடியேறும் மக்கள் வீடுகளையோ குடிசைகளையோ கட்டிக்கொண்டு குடியேறி விடுகின்றனர். இதனால் நீர் ஓடைகள் குறுகிப் போய்விடுகின்றன. நகர மக்களின் குப்பை மேடுகள் சாக்கடைகளை அடைத்து விடுகின்றன. கடும் மழை பெய்யும் பொழுது நகர வாழ்க்கை நரக வாழ்க்கையாகி விடுகிறது. இருசக்கர வாகனங்களும் சிற்றுந்துகளும் பேருந்துகளும் கனரக வாகனங்களும் மழை காலங்களில் நத்தையாக ஊர்கின்றன. வெள்ளத்தில் அகப்பட்டு உறங்க இடமில்லாதவர்களுக்கு உதவுகிறார்கள். பரம்பரை படகுகளும் காற்றடைத்த நவீன படகுகளும் கட்டுமரங்களும் தண்ணீரில் வாழும் மீனவர்களும் அரசு காவலர்களும் படை வீரர்களும் பொதுமக்களும் இளைஞர்களும் எல்லோரும் பங்கு கொள்ளும் இந்த சமூகத் தொண்டு. ஆனால் இந்த சோசியல் சர்வீஸ் குறுகியது காலத்திலும் நோக்கத்திலும். இதுபோன்ற நிலை மீண்டும் வராமல் தவிர்க்கும் நீண்டகால சமூகத் தொண்டை எல்லோரும் செய்ய வேண்டும். நமக்கு குடிநீர் இல்லை என்று எங்கிருந்தோ குடிநீர் கொண்டு வர கொண்டு வந்த குழாய்கள் நம் வீட்டு முற்றத்தில் பெய்யும் மழையில் மிதக்கின்றன.
பூகோளத்தின் காற்று மண்டலம் மாசுபட்டதால் வந்த வினை. பூமியின் வெப்பம் அதிகமாகி கடல் நீர் அதிகமாக ஆவியாகி புயலாக கருமேகங்கள் மனம் உடைந்து கண்ணீராய் பெய்யும் மழை. அரை மணி நேரத்து கனமழையால் சாலைகள் ஆறுகளாகி பேருந்துகளும் சிற்றுந்துகளும் சுறாமீன்களாய் மிதக்கின்ற காட்சி. வெளியில் நம் ஊர்களில் சாலைகளில் நம் வீடுகளிலிருந்தும் நம் ஊர் ஹோட்டல்களிலிருந்தும் கடைகளிலிருந்தும் பார்களிலிருந்தும் பாயும் சாக்கடை நீர் மழை நீருடன் கலந்து நமக்கு ரோகத்தை தருகின்ற அபாயம். காய்கறி தோட்டங்களுக்கும் பூந்தோட்டங்களுக்கும் வயல்வெளிகளுக்கும் பாய்ச்சலாம் இந்த சுத்திகரிக்கப்பட்ட கழிவு நீரை. நாம் ஏன் செய்வதில்லை? மாநகராட்சிகள் ஏன் செய்வதில்லை? சுயநலம் நமது உணர்வுகளை மரத்துப் போகச் செய்துவிட்டது. ஒரே அடியாக மிரண்டு போய் கவலை கொள்ளத் தேவையில்லை. சில தனியார் நிறுவனங்கள் சுத்திகரிக்கப்பட்ட கழிவுநீரை பயன்படுத்தி பயிர்களையும் கால்நடை தீவனங்களையும் சிறப்பாக உற்பத்தி செய்கின்றன. எல்லா வகையான கழிவு நீரையும் சிறப்பான முறையில் சுத்திகரித்து வளம் பெறுகின்றன இந்த தனியார் நிறுவனங்கள். ஒரு சில கோயில்களில் கூட இந்த மனிதாபிமானமிக்க சுற்றுச்சூழல் சுத்திகரிப்பு முறை இன்றும் நிகழ்ந்து வருகிறது. அத்தகைய தெய்வீக தலங்களுக்கு நாமும் நம் அதிகாரிகளும் இறையருள் தேடிச் செல்லும் பொழுது முதலில் இந்த தலங்களில் உள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு மையங்களுக்கு சென்று விஷயங்களை தெரிந்து கொண்டு பின்னர் அப்பணிகளை செவ்வனே செய்ய சக்தி தரும்படி இறையருள் தேடலாம், இறைவனை வேண்டலாம்.
பெரிய அணைகளையோ ஏரிகளையோ அல்லது குளங்களையோ இல்லை கண்மாய்களையோ தோண்டி நிறைய செலவு செய்துதான் மழைநீரை சேகரிக்க வேண்டும் அல்லது சேமிக்க வேண்டும் என்பது இல்லை. வீடுகளிலேயே பங்களாவானாலும் குடிசைகளானாலும் காங்கிரீட் அடுக்குமாடி கட்டிடங்களானாலும் ஒன்று குடித்தனமானாலும் மழைநீரை சேகரிக்க அதிக செலவு இல்லாத முறைகளைத்தான் நாம் இப்பொழுது கண்டுகொண்டிருக்கிறோம். எத்தகைய வீடானாலும் கூரையில் விழுகின்ற நீரை குழாய்களின் மூலம் அல்லது சிறு கால்வாய்கள் மூலம் சேகரித்து கொண்டு வந்து நிலத்தடி தொட்டிகளிலோ அல்லது சிறு கற்கள், மணல்கள், ஜல்லிகள் போன்றன நிரப்பிய சிறு கிணறு போன்ற ஆனால் ஆழம் மிக குறைந்த குழிகளிலோ நேரடியாக மழைநீரை பாயவிட்டு சேகரிக்கலாம், சேமிக்கலாம். மிகப்பெரிய பரந்து விரிந்த இடங்களானால் சிறு குளங்கள், ஏரிகள் போன்றவற்றில் மழைநீரை சேகரிக்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. மழைநீரை சேகரிப்பதில் நிலத்திற்கு இயற்கையாகவோ அல்லது செயற்கையாகவோ இடப்படும் மூடாக்கு நீரை சேமிப்பதில், சேகரிப்பதில் பெரும் உதவி புரிகிறது. மூடாக்கு என்பது மரங்களிலும் செடி கொடிகளிலும் இருந்து உதிர்ந்த இலைகளாகவோ அல்லது வயலில் அறுவடைக்கு பின்னர் கிடைக்கும் கரும்பு, நெல், சோளம் போன்றவற்றின் கழிவுகளாகவோ இருக்கலாம். நாம் இங்கே காண்பது போன்று தேங்காய் மற்றும் இளநீர் ஆகியவற்றை உரித்த மட்டைகளாக கூட இருக்கலாம். ஆகாயத்து மேகங்கள் உரிய பருவகாலங்களில் தவழட்டும், ஆனந்த கண்ணீராய் உயிர் நீராய் மழை பொழியட்டும்.